Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம மாயா சீசன் 2ல 85வது எபிசோடு தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங்கில் எம்ஜே அங்கே வராரு. விக்ரம் எம்ஜேவை பார்த்து, நான் உங்களோட ஆர்டிகல் எல்லாமே படிச்சிருக்கேன், உங்களை எல்லா இடத்தையுமே ஃபாலோ பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ எம்ஜே சார் மாயாவை பற்றி உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்காரு. இல்லை சார், மாயாவை தேடி எல்லாருமே வராங்க, எனக்கும் உங்களை மீட் பண்ணணும் போல இருக்கு, ஏன்னா அவங்க பாப்புலர்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். இந்த வீட்டில் நீ மட்டும்தான் இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை என்னோட குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறான். ஒரு ரெண்டு பேரை சொல்லி கூப்பிடுறான். இங்கே யாருமே இல்லைன்னு நம்மளுக்கு தான் தெரியும்ல சார், அவங்க விளாண்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறான். சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜேவும் அங்கேருந்து அப்படியே கிளம்புறாரு. அங்கே கட் பண்ணா மாயாவோட டின்னர் தான் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ அவங்க ரெண்டு பேருமே அப்படி சாப்பிட ரெடியாக இருக்காங்க. அப்போ விக்ரம் மாயாவோட கப் கேக் எடுத்துட்டு அதை அப்படியே பார்த்துட்டே இருக்கான். என்ன மாயா அதில் பாய்சன் கலந்துருக்க போல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். மாயாவோட ஃப்ளாஷ்பேக்கில் மாயா அதில் ஏதோ கலந்துருப்பாங்க. நீ இதில் பாய்சன் கலந்துருக்க எனக்கு நல்லாவே தெரியும் மாயா, அப்படி இருந்தாலும் நீ எதை கொடுத்தாலும் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாய்சன் கலந்த கப் கேக்கை அப்படி சாப்பிட்றான். அப்போ மாயா விக்ரம் அப்படி ஷாக்கிங்கோடய பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ விக்ரம்க்கு அப்படி தொண்டெல்லாம் அடைக்கிற மாதிரி இருக்கு. நீ என்ன நினைச்ச மாயா, உன்னோட அம்மாவை நீ பார்த்ததை நான் பார்க்கல நினைச்சியா என்ன அப்படின்னு சொல்கிறப்ப ஃப்ளாஷ்பேக்கில் மாயாவோட கால் தொட அந்த ரத்தத்தில் பதிஞ்சிருக்கும். நான் உன்னை லாக் பண்ணி வச்சதை நீ என்ன நம்புறியா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காண்டி தான். நீ குக் பண்ணும்போது அதில் விஷத்தை கலந்ததை நான் கேமரா மூலமாக பார்த்துட்டே தான் இருந்தேன். அதோட உனக்கு ஞாபகங்கள் எல்லாமே வந்துருச்சு இல்லை, ஏன்னா எம்ஜே அந்த வீட்டுக்குள்ளே வந்தப்போ உனக்கு அப்படி எதுவுமே ஞாபகம் வரலன்னா நீ எம்ஜே கிட்ட ஹெல்ப் கேட்டிருப்ப. ஆனால் நீ எம்ஜேவை பார்த்து பயந்து அதுலேருந்து மறைஞ்சிட்டு தான் இருந்த, அதையும் நான் நோட்டீஸ் பண்ண அப்படின்னு சொல்கிறான். நான் உன்னை எல்லா விதத்துலையுமே நம்பினேன், நீ ஏன் என்ன இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நீ எதுக்கு என்னோட அம்மாவை கொன்ன அப்படின்னு சொல்லிட்டு மாயா கேட்குறாங்க. நான் ஒன்றும் உன்னோட அம்மாவை கொல்லலை, அவங்களாவே தான் கையை கட் பண்ணிக்கிட்டாங்க. நான் ஜஸ்ட் அவங்கள காப்பாற்றாம தான் இருந்தேன். ஏன்னா அவங்க நம்ம ரெண்டு பேருக்கு நடுவில் வர பார்த்தாங்க. நம்ம ரெண்டு பேருக்கு நடுவில் யார் வர நினைச்சாலும் நான் உங்களை உயிரோட விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அங்கே கட் பண்ணால் எம்ஜே கிட்ட தான் காட்டுறாங்க. எம்ஜே அங்கே மாயா இல்லை இல்லை எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லும்போது, மாயா அங்கே தான் இருக்கா, அவளை எப்படி வெளியே கொண்டு வரணும்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜே சொல்கிறாரு. அங்கே கட் பண்ணால் மறுபடியும் மாயா கிட்ட தான் காட்டுறாங்க. நீ என்ன நினைக்கிற மாயா, என்னை விட்டுட்டு மறுபடியும் அந்த ருத்ரா கிட்ட போய் சேர்ந்துடலான்னு பார்க்குறியா? அந்த ருத்ரா உன்னை இன்னும் காதலிக்க நினச்சிட்டு இருக்கியா என்ன? நீ இந்த வீடியோவை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவை காட்டுறான், ருத்ராவோட இன்டர்வியூவை. அந்த மாயா உயிரோட இருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியும், அவள் என்னோட கையில் மட்டும் கிடைச்சா அவளை உயிரோட விட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு ருத்ரா சொல்கிறான். மாயா அது எல்லாத்தையுமே பார்த்து அப்படி அழுகுறாங்க. அப்போ விக்ரம் மாயா கிட்ட, மாயா நீ எதுக்கு அந்த ருத்ரா மேலே இன்னும் காதல் வச்சுட்டு இருக்க? அவன் ஒரு விஷயம் நடந்ததால் உங்களை எவ்வளோ வெறுப்பை காட்டுறான் பாத்தியா? ஆனால் நீ எனக்கு எவ்வளோ தப்பு பண்ணியும் நான் இன்னும் உனக்கு காதலிக்கிறேன். இதுதான் உண்மையான காதல் மாயா, நான் உனக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்ட்டு மாயா கிட்ட விக்ரம் சொல்கிறான். அங்கே கட் பண்ணா எம்ஜே கிட்ட தான் காட்டுறாங்க. எம்ஜே மாயாவை வெளியே வர வைக்கிறதுக்காக ஒரு பேப்பரை எரிச்சு ஃபயர் அலாம் ஆன் பண்ணுறாரு. அப்போ ஃபயர் அலாம் கேட்டுட்டு விக்ரம் மாயா கிட்ட, மாயா வா ஃபயர் பிடிச்சிட்டு போல, நம்ம எப்படியாச்சும் வெளியே போயாகணும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை விக்ரம் நான் வரல, இது எம்ஜேவோட பிளான் தான். ஏன்னா நான் எம்ஜே இடத்துல இருந்தால் நான் இதே தான் பண்ணியிருப்பேன். ஆனால் மாயா ஏதாவது உண்மையான ஃபயராக இருந்துச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, நீ என் மேலே நம்பிக்கை வைக்கலன்னா என்னை இங்கேயே லாக் பண்ணிட்டு போ, ஆனால் கண்டிப்பாக இது எம்ஜேவோட பிளான் தான், எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வெளியே நின்று எம்ஜே அப்படி பார்த்துட்டே இருக்காரு. அப்போ கையில் ஒரு குழந்தைய தூக்கிட்டு ஒரு பொண்ணோட விக்ரம் வெளியே ஓடி வரான். அதை பார்த்துட்டு எம்ஜே அப்படி ஷாக்கிங் ஆறாரு. ஒருவேளை இவன் சொன்னது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்ப பார்க்குறாரு. அப்போ காருக்கு போனால் அங்கே ஒரு லெட்டர் இருக்கு. என்ன எம்ஜே என்ன இன்னும் கண்டுபிடிக்க முடியலையா என்ன? நான் உங்கள் பக்கத்துலேயே தான் இருக்கேன், ஆனால் இன்னும் கண்டுபிடிக்க முடியாமலே இருக்கீங்க அப்படின்னு மாயா அந்த லெட்டரில் எழுதி வச்சிருக்காங்க. அப்புறம் கோவத்தில் எம்ஜே அங்கேருந்து அப்படியே கிளம்புறாரு.
அதை பார்த்து விக்ரம் அப்படியே சந்தோஷப்படுறான். விக்ரமோட ஃப்ளாஷ்பேக்கில் விக்ரம் அவனோட ஒய்ஃப் அப்புறம் குழந்தை கூட இருந்திருப்பேன்னு சொல்லியிருப்பான்ல, அதனால கீழே போயிட்டு அங்கே மறைஞ்சு நின்று ஒருத்தங்க கையில் குழந்தைய தூக்கிட்டு வராங்க. அவங்க வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு கையில் குழந்தைய இவன் வாங்கிக்கிறான். நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு ஓடுறான். எம்ஜி அதை பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் போல, இது அவங்களோட குழந்தை அப்படின்னு நினச்சிட்டு தப்பாக நினச்சிக்கிறாரு. அப்போ விக்ரம் அவனோட மனசில், மாயா நீ ரொம்பவே புத்திசாலி தான், எப்படியோ அந்த எம்ஜேவை ஏமாத்திட்ட அப்படின்னு சொல்கிறான். அப்போ மேலே மாயா அப்படி கோவத்தோட நின்றுட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோடு முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.